வராகி அம்மனை மனமுருகி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். மனிதர்களுக்கு எப்போதெல்லாம் தாங்க முடியாத துன்பம் வருகிறதோ அப்போதெல்லாம் வராகி அம்மனை வழிபட துன்பம் விலகி நல்ல வழி கிடைக்க அருள் புரிவாள். மேலும் வராகி அம்மனை வழிபட அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். விஷ்ணு பகவானின் வராக அவதார அம்சமாக பார்க்கப்படுகின்ற வராகி சப்த கன்னிகளில் ஐந்தாவது கன்னியாவாள். பொதுவாக வராகி தேவி கருமை நிற ஆடை உடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பன்றி முகத்துடன் நான்கு கைகளுடன் காட்சி தருகின்றாள். வராகி அம்மனை அனைத்து தினங்களிலும் வழிபடலாம். இருந்தாலும் வராகி அம்மனுக்குரிய திதி பஞ்சமி திதியாகும். அதிலும் தேய்பிறையில் வருகின்ற பஞ்சமி தினத்தன்று வராகியை வழிபடும்போது நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். வராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஷியாமளாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வராகி பிரசோதயாத். பங்குனி தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று வராகி அன்னையை காயத்ரி மந்திரம் கூறி வழிபட தோல்வி கூட தோற்றுவிடும். இந்நாளில் வராகி அம்மனுக்கு தேங்காயில் விளக்கேற்றி வணங்கினால் நினைத்த காரியம் நிறைவேறும். தேய்பிறை பஞ்சமி நாளில் வராகி அம்மனை கோயிலுக்கு சென்றோ அல்லது மனதார நினைத்து வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். பொதுவாகவே கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி ஆகிய 4 நட்சத்திரங்களை கொண்டவர்கள் வராகி அம்மனை வழிபட்டால் நல்ல பலன் கிட்டும். 27 நட்சத்திரங்களில் இந்த 4 நட்சத்திரம் இல்லாதவர்கள் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் வராகி அம்மனை வழிபட தடைகள் நீங்கி எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மேலும் மாதந்தோறும் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று வராகி அன்னையை விரதமிருந்து வழிபட்டால் பூமி தொடர்பான வழக்குகள் அனைத்தும் சாதகமாகும்.